This video sponsored by S B O Digital Marketing. சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சேர WhatsApp எண்ணை அணுகவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கொ கோ வரிசையின் இரண்டு வரி விடுகதைக்கான கேள்வியும் மற்றும் பதிலும் பகுதி முப்பத்தி ஒன்பது. கொம்புடா கொம்புடா புளியங்கொம்புடா நெஞ்சு தாக்குடா உயிரை போக்குடா, அது என்ன? One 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 two three. துப்பாக்கி. கொம்புக்காளை இறங்கி வருது, பிடிக்க போனால் கொம்பை காணோம், அது என்ன? One one two three three. ஊரும் நத்தை. கொல்லையிலே சோறு ஆக்கி வைத்தேன், காக்கை தின்னவில்லை, கழுகும் தின்னவில்லை, அது என்ன? One one two three three. சுண்ணாம்பு. கோட்டையை சுற்றி மதில் சுவர், உள்ளே மறைந்திருக்கிறான் வேட்டைக்காரன், அவன் யார்? One one two three three. நாக்கு. கோடையிலே ஆடி வரும், வாடையிலே முடங்கிவிடும், அது என்ன? One one two three three. மின்விசிறி. One one two three three. One one two three three. One one two three three. One one two three three.
One, one, two, three, three.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் S B O Digital Marketing.